ஏய் வா, உனக்கு இந்த ஸ்வீட் சாக்லேட் வச்சு நான் முக்லி பண்ணி தரேன்.
ஏய் செம்மப்பா. ஏய் வாங்க வாங்க, சீக்கிரம் பண்ணுவோம்.
அடுப்புல சட்டியை வைப்போம். ஓகே, வாங்கிட்டு வந்த ஸ்ட்ரிஞ்சை எடுப்போம், ஓப்பன் பண்ணுவோம். ஸ்ட்ரிஞ்சை எடுத்தாச்சா? இப்போ வாங்க குட்டி குட்டியா முக்லி ஊற்றுவோம். ஏய் முகமது ரொம்ப அழகா இருக்குடா, எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. குட்டி குட்டி முக்லி செம்மையா இருக்குடா. ஏய் இது எவ்வளோ இன்ட்ரெஸ்டிங்காக இருக்குது. ஏய் நான் போடுறேன், நான் போடுறேன் ஹானியா, நீ மட்டும் தான் போடுவியா? சரி சரி வா வா, சண்டை போடாதே, எல்லாத்துலேயும் சண்டை போடுறதுக்கே இரு. ஏய் செம்ம அழகா இருக்குடி. ஏய் குட்டி குட்டி முக்லி. ஏய் வருமா? ஏய் வரும் வரும். அடுப்பை ஆன் பண்ணிருக்கல, சிம்மில் வைப்போம், கன்ஃபார்மாக வரும். ஏய் மூடி போட்டு மூடி, அப்பதான் நல்லா குக் ஆகும். ஏய் ஆமாடி, நீ சொல்றது கரெக்டு தான்.
ஏய் வா, முக்லி செம்மையா வந்திருக்குப்பா.
ஏய் முக்லி ஃபுல்லா எடுப்போம், நல்லா குக் ஆயிடுச்சு பாத்தியா? பாத்தியா? வாவ், முக்லி செம்மையா வந்திருக்குல்ல. வாங்க எல்லாரும் சாப்பிடு.
ஹே ஹானியா, நீ செம்மையா சமைக்கிறப்பா. ப்ளீஸ் எனக்கு புரோட்டா பண்ணி தரையா? எனக்கு புரோட்டா சாப்பிடணும் ஆசையா இருக்கு, அதுவும் கறி குழம்பு.
ஏய் பண்ணிட்டா போச்சு, வா பண்றேன். மாவு பிணையணும், அதுக்கு மாவு போட்டு ரொட்டி மாவு பிணையணும். எல்லாம் மாவை பிணைஞ்சுக்கணும். Done done done. இப்ப மாவை உருட்டணும். இப்ப மாவை உருட்டணும். உருட்டியாச்சா? அடுப்புல தவாவை வைக்கணும். அப்புறம் இதை எடுத்து இப்படி போடணும். அதுக்கப்புறம் இந்த கரண்டியை எடுக்கணும். இதுதான் எங்க வீட்டுல ரொம்ப ஃபேமஸான கரண்டி. ஏதாச்சும் நான் தப்பு பண்ணா எங்க அம்மா இந்த கரண்டியை வச்சுதான் அடிப்பாங்க தெரியுமா? இந்த மேஜிக்கான கரண்டியை வச்சு இப்படி பரட்டணும். பாத்தியா நல்லா வெந்துருச்சு, ப்ரௌனா வந்துருச்சு பாத்தியா? நல்லா ப்ரௌன் ஆயிடுச்சு பாத்தியா? திருப்பி பரட்டணும். பாத்தியா நல்லா ப்ரௌன் ஆயிடுச்சு, திருப்பி பரட்டணும். இதுக்கு கறி குழம்பு வச்சு சாப்பிட்டாதான் நல்லா இருக்கும். வெயிட் பண்ணு, கறி குழம்பையும் பண்ணிடலாம்.
ஹாஹா, இன்னைக்கு கல்யாண விருந்து தான். ஏய் எனக்கு சிக்கன் குழம்புனா ரொம்ப பிடிக்கும். இந்த சொப்பு சாமானா வாங்கிட்டு வந்ததுக்கு உருப்படியா எனக்கு பிடிச்சது செஞ்சு தர போறேன். அங்க பாரு, கோழி வேற கத்துது.
டேய் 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 டேய், அந்த கோழி மேல மட்டும் கை வச்சிடாதடா, பாவம்டா. அது வளர்க்கறதுக்குள்ள நான் படுற கஷ்டம் இருக்கு.
ஹே போ, அதெல்லாம் முடியாது. அந்த கோழி தான் இன்னைக்கு பாரு இங்க சவுண்ட் விடுறத. அந்த கோழி நமக்காக தான்.
டேய் டேய் டேய், அந்த கோழியெல்லாம் கை வச்சிடாதடா ப்ளீஸ் டா, நான் ஆசை ஆசையா வளர்க்குறேன்டா.
ஹே அதெல்லாம் இல்ல போ, அந்த கோழிய அதான் இப்ப ஃபைனல். அந்த கோழி பாத்தியா கரெக்டான நேரத்துல கத்துது. இங்க பாரு, ஏய் நல்லா துள்ளி குதிக்குது, நல்லா ஓடுது. வாங்க செல்லம், வாங்க செல்லம், வாங்க செல்லம், நீங்க தான்.
சும்மா அழுகிற செல்லம், அதெல்லாம் ஒண்ணும் இல்ல, அவ்வளவுதான் முடிஞ்சிருச்சு அதோட வேலை. என்னோட கோழி போச்சு, நான் இப்படி பண்றேன்.
ஹே எல்லாம் நமக்காக தான். நீ தானே சொன்ன பரோட்டாவுக்கு சிக்கன் குழம்பு நல்லா இருக்குண்டு.
குழம்பு ரெடி ஆயிடுச்சு.
ஹே சீக்கிரம் எனக்கு தட்டு வை, தட்டு வை.
எல்லாருக்கும் வைக்கிறேன்பா, வெயிட் பண்ணுங்கப்பா. ஏய், எனக்கு இந்த பிளேட்டு தான் வேணும். சரி சரி, இருக்கிற பிளேட்டுக்குள்ள வைப்போம். ஏய், இன்னும் ஒரு பிளேட் வேணும்ப்பா. ஏய், அட்ஜஸ்ட் பண்ணி சாப்பிடுவோம். ஃபர்ஸ்ட் புரோட்டா வச்சுக்கிடுவோம், அதுக்கப்புறம் ஏய்
எனக்கு சாக்லேட் முக்லி தான் வேணும்.
ஏய், வெயிட் பண்ணுடா, ஃபர்ஸ்ட் புரோட்டா வைக்கிறேன்டா. புரோட்டாவை சாப்பிட்டுட்டு வேணா புரோட்டா கறி குழம்பு இதெல்லாம் சாப்பிடுவோம்.
ஏய், எனக்கு இந்த கறி குழம்புல நல்லா ஐஸ் போட்டு சாப்பிட்டா எனக்கு ரொம்ப பிடிக்கும்.
போடா, என்ன டேஸ்டோ தெரியல உனக்கு. ஏய், எனக்கு இன்னொரு புரோட்டா வைப்பா. இந்தா.
ஏய், நல்லா கலக்கி ஊத்து. எனக்கு நிறைய நல்ல பெரிய சிக்கன் பீஸா வை.
வைக்கிறேன்டா, அவசரப்படாதடா. பாத்தியா? ஏய், எனக்கு மட்டும் என்ன சிக்கன் பீஸே வைக்கல, வையி. ஏய், வைக்கிறேன்ப்பா. ஏன்பா எல்லாரும் பறக்குறீங்க இப்படி? எல்லாருக்கும் என்னோட சிக்கன், என்னோட கோழி குஞ்சே போச்சு. எனக்கு சாப்பிடவே மனசு வர. ஏய்,
ஓவர் ஆக்டிங் பண்ணாத, சாப்பிடு. ஏய், முக்லியும் வச்சிருங்கப்பா சைட்ல. சாப்பிட்டு முடிச்ச உடனே ஸ்வீட்டா சாப்பிட்றதுக்கு நல்லா இருக்கும்.
Okay okay. எனக்கு ரெண்டு முக்கி வேணும். ஏய், எல்லாருக்கும் ஒவ்வொரு முக்கி தான். சாப்பிடுவோமா?
ஏய், செம்ம எம்மியா இருக்கு. புரோட்டா கடையில கூட இவ்வளவு டேஸ்டா பண்ண மாட்டாங்க. எப்படிப்பா இவ்வளவு டேஸ்டா பண்ற? ஏய், கறி குழம்பும் செம்ம டேஸ்டா இருக்குடி. எப்படி? ஏய், செம்ம நல்லா இருக்கு, செம்ம டெலிஷியஸா இருக்கும்.
ஏய், ஆமா, எவ்வளவு அழகா பண்ணிருக்க ஹானியா. நான் நல்லா பெரட்டி சாப்பிட போறேன். எனக்கு பெரட்டி சாப்பிடறதான் பிடிக்கும். பாத்தியா, எனக்கு வந்து நல்லா பிச்சு போட்டு சாப்பிடறதான் பிடிக்கும். இருக்கு எனக்கு இன்னொரு புரோட்டா தாடி ப்ளீஸ் டி. நானும் சாப்பிட போறேன். செம்ம டெலிஷியஸ் ஹானியா, செம்ம நல்ல தொண்டையா அடைக்குது. சரியான காரம், ஸ்பைசி, ரொம்ப நல்லா இருக்கு. எல்லாரும் சொல்றாங்க, நானும் சாப்பிட்டு பாக்குறேன். ஏய், நல்லா இருக்குப்பா. ஆனா எனக்கு சிக்கன் ஆனும் குழம்பு தான் எனக்கு சொட்டு சாப்பிடவே விருப்பம் இல்லை. நான் பாசமா வளர்த்த கோழி தெரியுமா? நான் புரோட்டா மட்டும் சாப்பிட்டுக்கிறேன்.
நானும் சாப்பிட போறேன்.
எனக்கு ஃபர்ஸ்ட் ஸ்வீட்டு தான் பிடிக்கும். ஏய், எல்லாரும் புரோட்டா சொன்னாங்க, நான் சொல்றேன் ரொம்ப டேஸ்டா இருக்கு. இந்த
நாங்கள் வெளுத்து கட்டின மாதிரி நீங்களும் சாப்பாடை வெளுத்து கட்டணுமா? அப்போ வீடியோவை பாருங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you.